கௌரி சங்கரை பார்க்கணும்.
ஐயா ஸ்டுடியோக்கு போயிருக்காரு.
வீட்டில் தாண்டி இருக்கணும். ஏய், இங்க இந்த வாட்ச்மேன்ட்ட பேசிட்டுங்க, நான் உள்ள போய் பார்த்துட்டு வரேன்.
ஏய், என்னடி செய்ய போற? வம்புல மாட்டிக்காத.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க நான் சொன்ன மாதிரி செய்யுங்க.
சரி சரி.
இந்த தெருவுல வீடு ஏதாவது வாடகைக்கு இருக்கா?
தெரியாது.
விலைக்கு
தெரியாது.
இது கூட தெரியாம எதுக்கு நாள் பூரா வாசல்ல நிக்கிற?
ஏமா, அதான் என் வேலையா?
நாலு விஷயம் தெரிஞ்சா நல்லது தானே.
சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல.
ஏ,
இன்னும் பொண்ணு கிடைக்கல.
எதிர்த்த பங்களால ஒரு பொண்ணு இருக்கே, பாக்கல?
ஏமா, நான் இங்க வேலை பார்க்கறது உங்களுக்கு பிடிக்கலையா?
எப்படியும் வேலை போக தான் போகுது.
என்னது?
ஒண்ணு இல்ல, வாங்கடி போலாம்.
பாவம்.
சரியான குரங்குங்க.
பாப்பா,
என் பேரு பாப்பா இல்ல, பட்டு. என்னை எல்லாரும் சிலுக்குன்னு தான் கூப்பிடுவாங்க.
சங்கர் சாரை பார்க்கணும். எங்க இருக்காரு?
சங்கர் சாரா? அவர் தூண்லயும் இருப்பாரு, துரும்புலயும் இருப்பாரு.
இப்ப சொல்லு, அவர் எங்க போயிருக்காரு?
அவர் வெளியே போயிருக்காரு.
ஆ, இதுக்கு ஒரு சாக்லேட்டா?
கவலைப்படாதீங்க, அவர் நிச்சயமா வந்துருவாரு. அது வரைக்கும் யாருக்கு தெரியாம அந்த ரூம்குள்ள இருங்க.
யாரோ வர்ற மாதிரி தெரியுது.
அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன். கை நீட்டி வாங்கிட்டேன்ல, சீக்கிரம் போங்க. என்ன பெருசு, வேலை கீழே பார்க்காம இங்கேயே சுத்திட்டு இருக்க?
ஆ, அடியே சிலுக்கு, நீ இதுவும் சொல்லுவ இன்னமும் சொல்லுவ, எல்லாம் ஐயா கொடுக்கிற செல்லம்.
Just stop it. Stop it.
I am sorry.
உன்னை யார் என் பியானோவை தொட சொன்னது? அந்த நோட்ஸை நீ எப்படி வாசிச்ச?
Oh, it's quite simple. See, எனக்கு இந்த நோட்ஸ் மனப்பாடமே ஆயிடுச்சு.
Take your hands off. யார் யார் நீ? யார் உன்னை உள்ள விட்டது? சந்தானம், காசி, யார் கண்டவங்களை எல்லாம் உள்ள விட்டது?
யாரும் உள்ள விடல, நானே தான் வந்தேன். உங்களை எப்படியாவது பார்க்கணும்னு நினைச்சேன், எங்கெல்லாமோ அலைஞ்சேன். அப்புறம் சவரேறி குதிச்சு வந்தேன்.
ஐயா
என்னடா அது? என்னது? வீட்டுக்குள்ள வந்து பியானோ வாசிக்கிட்டு இருக்கா? நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயா வந்து
Get out! Get out from here!
எதுக்காக இப்படி சத்தம் போடுறீங்க? பொல்லாத பியானோ, நான் பார்க்காத பியானோவா? என்னமோ தொட்டா கற்பே போயிட்ட மாதிரி எல்லாம் கத்துறீங்க.
Stop it, damn it! இதுக்கு மேல பேசினா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. மரியாதையா வெளியே போயிடு.
கொஞ்சம் பொறுமையா
நோ, நான் எதையும் கேட்க தயாரா இல்ல. Get out from here.
போறேன். நான் சொல்ல வந்ததை சொல்லாம போயிட்டா நல்லா இருக்காதேன்னு பாக்குறேன். என் பேர் சூர்யா, அண்ணா ஆர்ட்ஸ் காலேஜ் மாணவ தலைவி.
So what?
எங்க மாணவ மன்ற திறப்பு விழாவுல நீங்க பாடணும்னு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஆசைப்படுறாங்க.
நீங்க ஆசைப்பட்டா நான் பாடினுமா?
உங்க பாட்டுனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க பைத்தியமா இருக்காங்க. உங்களை பாட வைக்கிறேன்னு சொல்லிதான் நான் எலெக்ஷன்லயே ஜெயிச்சேன். என் கௌரவத்தை பத்தி கூட எனக்கு கவலை இல்ல. ஆனா ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸோட ஆசையை நிறைவேற்றணுமேனு தான்.
I don't care.
But we care, care for your music. உங்க உன்னதமான இசையை ரசிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்காக ஒரு மணி நேரம் கூட வேண்டாம், ஒரே ஒரு பாட்டு பாடினா போதும். ஆஃப்டர் ஆல் எங்களுக்காக நீங்க செலவழிக்க போற நேரம் பத்தே நிமிஷம் தான்.
அதுக்கு மேலேயே டைம் எடுத்துக்கிட்டேன். எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் வரேன்.
Thank you sir, thank you very much.
எதுக்கு thanks?
அதான் வரேன்னு சொல்லிட்டீங்களே.
ஓ, நான் மாடிக்கு போறேன்னு சொன்னேன். I am taking leave of you. இப்ப புரியுதா?
என்ன சொன்னீங்க? பேச்ச மாத்தாதீங்க சார், இப்பதானே வரேன்னு சொன்னீங்க. அந்த ஒரு செகண்ட்ல என் தலையில ஆயிரம் கூட பூ ஸ்லோ மோஷன்ல கொட்டின மாதிரி இருந்துச்சு. அதுக்கு எடுத்துறாதீங்க சார், பேச்ச மாத்தாதீங்க சார், ப்ளீஸ் சார், கொடுத்த வாக்க மீறாதீங்க சார். பெண் பாவம் பொல்லாது சார், அதுவும் என் பாவம் ரொம்ப ரொம்ப பொல்லாது சார். ஓகே சார், ஓகே, இப்பே போச்சு உங்க வீட்டு வாசல்ல ஒட்டிட்டு சொல்றேன். வரேன் சார். இல்ல போறேன் சார்.
One minute. Program என்னைக்கு?
அடுத்த மாசம் பதினோராம் தேதி உங்க சௌகரியத்துக்காக செகண்ட் சண்டே வச்சிருக்கேன்.
ஓகே, பட் ஒன் திங், இனிமே சுவரேறி குதிச்ச நான் எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன்.
நானும் எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன். ம்.